Thoothukudi மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்தில் ஆட்சியரின் உத்தரவுக்கு பின்னரும் ஊருக்குள் வந்து செல்லாத பேருந்தை பொதுமக்கள் சிறைப்பிடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. பொதுமக்களின் தொடர் போராட்டத்தால் தற்போது பெரும்பாலான பேருந்துகள் ஊருக்குள் வந்து செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர், உடன்குடி, திசையன்விளை, சாத்தான்குளம், ஏரல் உள்ளிட்ட பகுதிகளுக்கு தினம்தோறும் தனியார் மற்றும் அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. பேருந்துகள் அனைத்தும் ஸ்ரீ வைகுண்டம் ஊருக்குள் செல்லாமல் புதுக்குடி மெயின் ரோட்டில் பயணிகளை இறக்கிவிட்டு செல்வதாக தொடர் குற்றச்சாட்டுகள் எழுந்து வந்தது. LSS, SFS, point to point என வகை வகையான போர்டுகளை மாட்டிக்கொண்டு புதுக்குடியிலேயே பயணிகளை இறக்கிவிட்டு நேரடியாக பேருந்துகள் செல்வதற்கு எதிராக அப்பகுதி மக்கள் ஆட்சியரிடம் மனு அளித்தனர். அவரும் ஸ்ரீவைகுண்டம் ஊருக்குள் அனைத்து பேருந்துகளும் செல்ல உத்தரவிட்டார். ஆனால் ஓரிரு நாட்கள் அதனை கடைபிடித்த அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் பழையபடி ஊருக்குள் வராமல் நேர்வழியாக சென்றன. இந்நிலையில் 3 நாட்களுக்கு முன்பு உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தில் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா பகுதிகளில் ஆய்வு மேற்கொள்ள வந்த மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் ஊருக்குள் செல்லாமல் சென்ற 5 அரசு பேருந்துகள் உட்பட 6 பேருந்துகளுக்கு தலா 10,000 ரூபாய் அபராதம் விதித்ததுடன் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர்.
டெய்லி சொல்லணுமாண்ணே?
இதையடுத்து புதுக்குடி புதிய பாலம் அருகில் போக்குவரத்து கழகத்தினரும் காவல்துறையினரும் இணைந்து அந்த வழியாக வரும் பேருந்துகளை ஸ்ரீவைகுண்டம் ஊருக்குள் சென்று வர அறிவுறுத்தினர். இந்த நிலையில் இன்று அதிகாலை திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் சென்ற தனியார் பேருந்து பயணிகளை புதுக்குடியில் இறக்கிவிட்டு நேரடியாக சென்றுள்ளது. இதை அறிந்த பொதுமக்கள் திருச்செந்தூரிலிருந்து திரும்பும் வழியில் அந்த பேருந்தை சிறைப்பிடித்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்ததும் ஸ்ரீவைகுண்டம் டிஎஸ்பி ராமகிருஷ்ணன் பொதுமக்களை தொடர்பு கொண்டு ஊருக்குள் வராமல் சென்ற தனியார் பேருந்துக்கு அபராதம் விதிக்கப்படும் என்றும் பயணிகள் இருப்பதால் அந்த பேருந்து தொடர்ந்து செல்ல அனுமதிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இதனை ஏற்ற பொதுமக்கள் பேருந்தை விடுவித்தனர். தற்போது பேருந்துகள் ஊருக்குள் வந்து செல்வதால் ஸ்ரீவைகுண்ட மக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.